Hello friends, welcome back to channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 முக்கியமானது. நிறைய பேருக்கு எக் வந்து ஹெல்த்தாக இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் வந்து ஹெல்த்தாக இருக்கணும், கவுண்ட் கரெக்டாக இருக்கணும், எக்கு குவாலிட்டி வந்து இருந்தால்தான் பேபி ஃபார்ம் ஆகும். இதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரியறது கிடையாது. இப்போ வந்து ஐவிஎஃப்ல கூட பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைனால டாக்டர் வந்து வெயிட் பண்ணுங்கள், எக்கெல்லாம் பிக் பண்ணிட்டாங்க வந்து ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு. ஆனால் இது ரெடி ஆனால் தான் உங்களுக்கு வந்து உருவான கருவை உள்ளே வைக்க முடியும், ஸோ வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்து பார்த்தேன். இதை பற்றி நான் இந்த டாபிக் பற்றி நான் நிறையவே போட்டிருக்கேன். அகெயின் வந்து போடுறதுக்கு காரணம் இதை இதை எல்லா வீடியோவும் எல்லாரும் பார்க்குறது இல்லைல்ல, ஸோ இதை பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. எண்டோமெட்ரியம் எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தாக இருக்கோ, அதோட எண்டோமெட்ரியம் சைஸ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ successful baby implantation and baby வந்து க்ரோ ஆகிறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் வந்து நிறைய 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 இருக்குது. எண்டோமெட்ரியம் எவ்வளோ இருக்கணும் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்லேருந்து டுவெல் எம்எம் வந்து இருக்கணும். So eight mm to twelve mm வரைக்கும் இருக்கணும். எப்போ இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகும்போது இந்த சைஸில் வந்து இருக்கணும். இந்த சைஸில் இருந்தால்தான் ஓவுலேஷனுக்கு அப்புறமா பேபி ஃபார்ம் ஆகும்போது உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் வந்து நடக்கும். ஸோ ஓவுலேஷனுக்கு அப்புறம் எப்போ இம்ப்ளான்டேஷன் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள்லேருந்து பத்து பன்னெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். மோஸ்ட்லி ஒரு சிக்ஸ் செவன் எயிட் இந்த டேஸில் இம்ப்ளான்டேஷன் வந்து ஓவுலேஷன் முடிஞ்சு ஆகிடும். சிலருக்கு வந்து பன்னெண்டு பதினஞ்சு நாளுக்கு கூட ஆகும். ஆனால் மோஸ்ட்லி வந்து அந்த டென் டேஸ்க்குள்ளேயே வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். உங்களுக்கு ஓவுலேஷன் அப்போ eight mm to twelve mm இருக்குன்னா தான் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ நான் சொன்னேன்ல இந்த சிஸ்டர் ஐவிஎஃப் பண்ணால் அதோட ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் ஷேர் பண்ணுறேன், நான் தேடி பார்க்குறேன். அந்த ஐவிஎஃப்பில் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ சைஸ் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவோ சிக்ஸோ வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. Five mm or six mm எனக்கு சரியாக தெரியல. எனக்கு வந்து இவ்வளோ தான் இருக்குது என்னோடய எண்டோமெட்ரியம். ஸோ டாக்டர் வந்து வெயிட் பண்ணணும், அடுத்த சைக்கிள் எனக்கு ஓவுலேஷன் அப்போது எனக்கு க்ரோ ஆனால் தான் எனக்கு வைக்க முடியும்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எண்டோமெட்ரியம் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமாக இருந்துச்சுன்னா ஐவிஎஃப்ஐயே டாக்டர்ஸ் தள்ளி போடுறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ எண்டோமெட்ரியத்தோட சைஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எண்டோமெட்ரியம் ஹெல்த்தாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். சிலருக்கு வந்து சைஸ் வந்து வளர்ந்துரும், ஆனால் அதோட குவாலிட்டி ஹெல்தி வந்து ஹெல்த்தாக வந்து இருக்காது. எண்டோமெட்ரியம் யாருக்கெல்லாம் ஹெல்த் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு, பிசிஓடி இருக்கவங்களுக்கு, ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை தான் பீரியட் வருது, அறுபது நாள் எழுபது நாளைக்கு கூட பீரியட் வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு எண்டோமெட்ரியம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்கும்னு நான் சொல்லலை, ஆனால் எண்டோமெட்ரியம் பிரச்சனை வருது, எண்டோமெட்ரியாசிஸ்னு சொல்லுவாங்க, ரொம்ப அதோட சைஸ் தடிச்சு இருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் பிசிஓடி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கவங்களுக்கும் எண்டோமெட்ரியம் க்ரோத் வந்து ரொம்ப எக்ஸஸாக இருக்கும், இல்லைனா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த எண்டோமெட்ரியம் பிரச்சனை வந்து அது நிறைய பேருக்கு இருக்குது, ஆனால் அது சரியாக தெரிகிறது கிடையாது. நிறைய கமெண்ட் பார்க்க முடியுது. ஃபாலிகுலர் ஸ்டடி, ஐயூஐ, ஐவிஎஃப் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த எண்டோமெட்ரியம் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த எண்டோமெட்ரியத்தை ஹெல்த்தாக வச்சுக்கணும், கரெக்டாக வளர்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்கு க்ரோத்துக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதே தான் எண்டோமெட்ரியம் க்ரோத்துக்கும் நீங்கள் பண்ணணும். ஹார்மோன் உங்களுக்கு வந்து இந்த ஓவுலேஷனுக்கு முன்னாடி தேவையான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உங்கள் உடம்புல நல்லா சுரக்கணும். அது இருந்தால்தான் எக்கு அண்ட் எண்டோமெட்ரியம் ரெண்டுமே வளரும். அதே மாதிரி ரொம்ப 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 முக்கியமானது, ரொம்ப முக்கியமான சத்து ஃபோலிக் ஆசிட் எண்டோமெட்ரியத்துக்கு ரொம்ப முக்கியமான சத்து. So folic acid tablet, folic acid இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுக்கணும். Folic acid food healthy life with Sri நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே நான் ஃபோலிக் ஆசிட்டுக்கு இருக்க பெஸ்ட்டு ஃபுட் என்னெல்லாம் போட்டிருக்கேன்றது வரும். ஈஸியாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிறு வகைகள், பச்சை காய்கறிகள், மீன், கீரை வகைகள், முட்டை, பாதாம், இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோலிக் வந்து நிறையா இருக்குது. பச்சை காய்கறிகள்லாம் நிறையவே இருக்குது. பயிறு வகைகள், பச்சை பயிறு, காராமணி, இது எல்லாத்துலேயுமே ஃபோலிக் வந்து நிறைய இருக்குது. இது தவிர இன்னும் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரத்த ஓட்டம் வந்து வேணும். அந்த ரத்த ஓட்டத்தை நம்ம எண்டோமெட்ரியத்துக்கு கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் இருந்தால்தான் எண்டோமெட்ரியம் வளரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா யோகா, எக்ஸசைஸ் இல்லைனா வாக்கிங் ஏதாவது ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது பண்ணணும். காலையில் thirty minutes walking, evening thirty minutes walking, இல்லைனா காலையில் ஒரு twenty minutes yoga, evening twenty minutes yoga, இல்லைனா ஒர்க் அவுட் ஒரு நாளைக்கு ஒரு one hour work out something ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், பேசிக் எக்ஸசைஸ் இல்லை ஜம்ப் எதுனாலும் ஓகே. நீங்கள் ஜிம்மை ஜாயின் பண்ணுறதுனா நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணினீங்கனால் உங்களுக்கு இந்த எண்டோமெட்ரியம் வளரலைன்ற பிரச்சனை ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு வளராது வராது. ஸோ கரெக்டான உணவுகள், ஃபோலிக் ஆசிட், விட்டமின்ஸ் உணவு, நான் சொன்ன மாதிரி நல்ல உடம்பு அசைச்சு கொடுத்து கரு ரத்த ஓட்டம் உடம்புல இருக்கிற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவே வராது. திரும்ப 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 நிறைய பேர் இதை சொல்கிறத பார்க்க முடியுது. நான் இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நான் எல்லாம் பண்ணுறேன், ரெமிடி எடுக்கிறேன், வெந்தயட்டி எடுக்கிறேன், க்ளோ வாட்டர் எடுக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து எக்கு க்ரோத் ஆகலைன்னு மெயில் பண்ணுவாங்க. நான் கேட்பேன், நீங்கள் ஏதாவது யோகா எக்ஸசைஸ் பண்ணுறீங்கனால இல்லை சிஸ்டர்னு சொல்லுவாங்க. அப்போனா என்ன சொல்லனே எனக்கு தெரியாது. சிலருக்கு வந்து ரெமிடி எடுத்தாலே வளர்ந்துரும், சிலருக்கு ரெமிடியே எடுக்கலைனாலும் எக் க்ரோத் ஓவுலேஷன் ஆகும், அது வந்து வேறு. பட் ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம உடம்புல நமக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம தான் அதுக்கான முயற்சியை வந்து பண்ணணும். ஸோ வந்து அதுவாக ஒரு மேஜிக்காக நடந்துருச்சுன்னா ஓகே, பட் நடக்கலை, நமக்கு பிரச்சனை ஆகுது, டிலே ஆகுதுன்னா நம்ம தான் அதை எஃபர்ட் போட்டு சரி பண்ணணும். ஸோ எண்டோமெட்ரியம் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது, அதை அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. அது ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு இந்த சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரியே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கரெக்டான சைஸில் வந்து வளரும். பீரியட்ஸ் அப்போ மட்டும் மூணு நாளைக்கு மட்டும் நீங்கள் பண்ண வேணாம் யோகா எக்ஸசைஸ், அதெல்லாம் வாக்கிங். அது தவிர மற்ற எல்லா நாளுமே நீங்கள் பண்ணலாம். ஆஃப்டர் ஓவுலேஷனும் பண்ணலாம். ஆஃப்டர் ஓவுலேஷனும் வாக்கிங் போகலாம், எக்ஸ யோகா பண்ணலாம். இதெல்லாம் இம்ப்ளான்டேஷனோட சான்ஸ் வந்து அதிகரிக்கும். ஜம்பிங் டைமில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ், வெயிட் லிஃப்டிங் மட்டும் ஆஃப்டர் ஓவுலேஷன் பண்ண வேணாம். மற்ற எல்லாமே நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.